வந்து எப்படி தான் இந்த மனுஷன் எழுதினாருனே தெரியல, அதுவும் ஆறே நாள்ல எழுதுனேன் அப்படின்னு சொல்றாரு. இது என்னமோ வந்து அப்படியே ஒரு ஃப்ளோவில் எழுதின ஒரு கதைன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படம் நடிச்சது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அண்ட் டுவெண்ட்டி செவன்த் இந்த படம் வரப்போகுது. It will be another special film. Ninety six எந்த அளவுக்கு ஸ்பெஷல் ஃபில்மோ அந்த அளவுக்கு இந்த படமும் ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஃபில்மாக இருக்கும்னு நான் நம்புறேன். அண்ட் முக்கியமாக கோவிந்த் வசந்தா மியூசிக் பற்றி சொல்லணும். நைன்டி சிக்ஸ் காதலே காதலே வந்து இன்றைக்கும் எல்லாரும் ஒய்ஃபுக்கும் லவருக்கும் வச்சிருக்கிற ரிங் டோன் வந்து காதலே காதலேன்னு அந்த பாட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி அவன் அவன் ஊருக்கு போகும்போது இந்த படத்தோட பாட்டை கேட்டுட்டு போகாம இருக்க மாட்டாங்க. அண்ட் அகைன் கமல் சாருக்கு பெரிய நன்றி சொல்லணும். அவருடைய அந்த ஒரு லயன்ஸ் வாய்ஸ்ன்னு சொல்றதா, அவர் பாடி கொடுத்தது அந்த படத்துல வர ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம். அதுக்கு அவர் ஆட் பண்ண வேல்யூ வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஸோ கமல் சார், நம்ம உலக நாயகன் அவர்களுக்கு மறுபடியும் உங்க எல்லாரும் முன்னாடி நான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த கதை அழகா வந்து சேரணும் அப்படிங்கும்போது நைன்டி சிக்ஸ்ல இருக்கிற எல்லா ஒவ்வொரு பொக்கிஷம், ஒவ்வொரு ஆ- ஒவ்வொரு டெக்னீஷியனும் அப்படியே இந்த படத்துக்குள்ள வந்தது. மகி வந்ததாகட்டும், இல்லை கோவிந்த் வசந்தா வந்ததாகட்டும், எடிட்டர் ஆகட்டும், அவங்க அப்படியே இந்த படம் அந்த இந்த கதையே அவங்கள தேர்ந்தெடுத்துக்கிச்சு. அந்த கதை என்னென்ன தேவையோ அதை ஒவ்வொன்றா செதுக்கிக்கிச்சுன்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ரொம்ப ரேர் ஃபில்மாவே நான் அதை பார்க்குறேன். So it's very very special for all of us. And two D அண்ணா கிட்ட கொடுத்துட்டா பிரச்சனையே இருக்காது. இந்த படம் எப்படி வரணுமோ மிஸ் ஆகாமல் கரெக்டாக வந்துடும், கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்துருவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த வகையில் இந்த கதைக்கு என்னென்ன தேவையோ அத்தனை விஷயங்களும் ஏற்பாடு பண்ணி கொடுத்து முழுசாக வந்திருக்கு இல்லையா, அந்த ஒரு வடிவம் இருக்குல்ல, அது I feel it's very very special. And again நம்மளோட லக்கி ஆங்கர் அஞ்சனாவும் இங்கே வந்துட்டாங்க. அதனால படம் நிச்சயம் வெற்றி பெறணும்.
சார், ஏன் சார்? Okay sir,
Yes,
தோ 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 பாருங்க
thank you, thank you, thank you.
Sir, நாங்கள் வந்து ஒவ்வொரு கிராமத்து கதையிலையும் நாங்கள் ரசித்தது வந்து நீங்கள் அந்த எடுத்து பேசுகிற ஸ்லாங் தான். நீங்கள் இப்போ சொல்லிட்டீங்க ஸ்லாங்லாம் கிடையாது, இதுதான் வந்து நார்மலாக சூப்பரான ஒரு தமிழ், அதை வந்து நான் பேசியிருக்கேன்னு. என்ன மாமா சௌக்கியமாவா நாங்கள் கேட்டுட்டோம். தஞ்சையில் இருக்கிற அந்த எப்படி பேசுனீங்கிறது எங்களுக்கு கேட்கணும்ல. ஒரு ரெண்டு டைலாக் அப்படியே எடுத்து விட்டீங்கன்னா
இல்லை, அது எடுத்து சொன்னா அப்புறம் சென்சார் இருப்பாங்க. எல்லாருக்கும் பிடிச்சிருக்கிறது வந்து
பரவாயில்ல, சொல்லுங்க, அதெல்லாம் நம்ம கட் பண்ணி பீப் போட்டுக்கலாம்.
அதான் அத்தான் அத்தான படம் ஃபுல்லாக வந்து அருண்சாமி சார் அத்தான் அத்தான்னு பேசி கொன்னு கொலை எடுத்துட்டேன் நான். அதில் ஒரு சீனில் வந்து சாப்பிட்டுட்டு இருப்போம். அவர் பர்ஸில் நிறைய காசு இருக்கும். இவ்வளோ காசை யாராவது பேக்கில் வைப்பாங்களா? பர்ஸில் தானே வைக்கணும். அவர் வேற சாப்பிட்டு இருக்காரு, அவர் எழுப்பணும். எப்படி எழுப்புறது? அதான் கொஞ்சம் சூத்தாம்பட்டையை தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்ஸில் வச்சு விடணும். அந்த வார்த்தை எனக்கே புதுசாக இருந்துச்சு. இப்படி தான் பேசுவாங்களா? இல்லை இல்லை எங்கள் ஊரில் இப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த யதார்த்தம் இருக்கு இல்லையா, எந்த ஒரு ஸ்க்ரீன் இல்லாமல், ஃபில்டர் இல்லாமல், நம்ம நோ ஃபில்டர்னு போடுவோம்ல ஹேஷ்டேக்ல, அந்த மாதிரி நோ ஃபில்டர் ஜோன்ல இருக்க ஒரு கேரக்டர். நம்ம ஊர்ல பொதுவாக ரொம்ப நல்லவனா இருக்கிறவன், பாசமா இருக்கிறவனை வந்து ஏமாளின்னு சொல்லிடுவோம். ஆனா அந்த மாதிரி கேரக்டர்ஸ் அவர் கிரியேட் பண்ண கேரக்டர் வந்து மற்றவங்க என்ன சொன்னாலும் தன்னோட இயல்புல இருந்து மாறாம இருக்கிற கேரக்டர் இருக்கு இல்லையா. ஸோ அதுதான் அந்த கேரக்டர். ஸோ அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எழுதியிருக்காரு அவர்.
I think
ஸோ அதுல அவருக்கு தான் எல்லா பெருமையும்.
fits like a glove sir. Karthi sir அந்த மாதிரி தான்.